பகவத் கீதை பதிமூன்றாம் அத்தியாயம். க்ஷேத்ர க்ஷேத்ரஜ்ஞ விபாக யோகம். கண்ணதாசன் கவிதை. கடல் வேறு, அலைகள் வேறு, கனல் வேறு, அனலும் வேறு, மடல் வேறு, மனமும் வேறு. மற்றிவை ஒன்றோடொன்று உடன்பாடு கொண்டு நிற்கும் ஒரு தனி இயற்கை போலே உடலோடு ஆன்மா என்றே உரைத்தனன் கண்ணன் ஆங்கே. க்ஷேத்ர க்ஷேத்ரஜ்ஞ விபாக யோகம். கண்ணதாசன் உரை. அர்ஜுனன் சொல்கிறான், கண்ணா, இயற்கை, ஆன்மா, உடல், உயிர், அறிவு, அறியப்படும் பொருள் ஆகியவற்றை நான் அறிய விரும்புகிறேன். ஸ்ரீ பகவான் சொல்கிறார், குந்தியின் மகனே, இந்த தேகத்தை ஞானிகள் க்ஷேத்திரம் என்பார்கள். இந்த க்ஷேத்திரம் தன்னுடையது என்றறிந்தபடி இயங்கிக் கொண்டிருக்கிறதே உயிர், அதையே க்ஷேத்ரஜன் என்பார்கள். உள்ளே இருக்கும் உயிர் தான் எந்த உடலில் இருக்கிறதோ அந்த உடலை தன் இருப்பிடமாக கருதுகிறது. ஆகவே இனி க்ஷேத்திரம், க்ஷேத்ரஜன் என்ற வடமொழி வார்த்தைகளுக்கு உடல், உயிர் என்ற வார்த்தைகளையே பயன்படுத்துவோம். கண்ணதாசன். பாரதகுமாரா, அத்தனை உடலிலும் சத்தியமாக நிற்கும் உயிர் நானே. அந்த உடலையும் உயிரையும் உள்ளபடி அறியும் அறிவுக்கே ஞானம் என்று பெயர். அந்த ஞானமே என் உபதேசம். உடல் என்பது என்ன? அது எப்படிப்பட்டது? எவ்வப்போது எப்படிப்பட்ட மாறுதல்களை அடையக்கூடியது? அந்த உயிர் எது? அதன் மகிமை என்ன? அனைத்தையும் சுருக்கமாகச் சொல்கிறேன், கேள். வேத முனிவர்களால் உடல் உயிர் தத்துவம் பல வகையாக விவரிக்கப்பட்டிருக்கிறது. வேதங்கள் பலவற்றிலும் அது அறுதியிட்டுச் சொல்லப்பட்டிருக்கிறது. யூகம் நிறைந்த, ஆனால் நம்பக்கூடிய நல்ல ஞானத்தை தரக்கூடிய பிரம்மசூத்திரங்களிலும் நன்கு விவரிக்கப்பட்டுள்ளது. உடல், உணர்ச்சி, காமம், நான் எனும் ஆணவம், மெய், வாய், கண், மூக்கு, செவி இவை தேடும் சுகம், உணர்ச்சி கொந்தளிப்பு, ஆரவாரம், உள்ளத்தின் துடிப்பு இவையே உடலும் அதன் விகாரங்களும்.
ஆணவமின்மை, ஆரவாரமின்மை, அகிம்சை, பொறுமை, நேர்மை, குருவை பணிதல், தூய்மை, உறுதியாக நிற்கும் நிலை, மனதை கட்டுதல், உடம்பு துள்ளி விழும் ஆசைகளில் பற்று வைக்காதிருத்தல், அகங்காரம் இல்லாதிருத்தல், பிறப்பு, இறப்பு, மூப்பு, வியாதி, துக்கம் இவற்றின் தீமையை கண்டு தெளிதல், தாமரை இலை தண்ணீர் போல் பற்றற்று இருத்தல், என் மகன், என் மனைவி, என் வீடு என்று ஒட்டிக்கொள்ளாமல் தனித்திருத்தல், வரவைக் கண்டு மகிழாமல் போவதைக் கண்டு கலங்காமல் சமநிலையில் இருத்தல், என்னையே சரணடையும் இணையற்ற பக்தி. தனிமை கண்டதுண்டு அதிலே சாரம் இருக்குதம்மா என்று தனியாக இருத்தல், சந்தை நெரிசல் போல கூடும் ஜனக்கூட்டத்தில் வெறுப்பு, ஆன்மாவை பற்றிய அறிவில் நிலை பெற்றிருத்தல், தத்துவ ஞானத்தை பயன்படுத்துவது பற்றிய சிந்தனை, இவையெல்லாம் ஞானம் என்று சொல்லப்படுகின்றன. அவற்றுக்கு மாறுபட்டவையெல்லாம் அஞ்ஞானம். இன்னும் நீ அறிய வேண்டியது ஒன்றுண்டு. அது என்ன தெரியுமா? அதை அறிந்தவனுக்கு தேவாமிர்தமே கிடைக்கும். அதுதான் எல்லையற்ற பரம்பொருள். அதை உண்டு என்று கூற முடியாது, இல்லை என்றும் கூற முடியாது. கண்டவர் விண்டிலர், விண்டவர் கண்டிலர். அந்த இயற்கையின் கைகள், கால்கள், கண்கள், முகங்கள், காதுகள் தூணிலும் உள்ளன, துரும்பிலும் உள்ளன. அங்கிங்கெனாதபடி எங்கும் பிரகாசமாய் பரவி நிற்பது அதுவே. கை இல்லாமலேயே தொடக்கூடியது, கண் இல்லாமலேயே பார்க்கக்கூடியது, காதில்லாமலேயே கேட்கக்கூடியது, தன்னை தாங்குவோர் இல்லாதது, ஆனால் அனைத்தையும் தாங்குவது, குணங்கள் இல்லாமலே குணங்களை அனுபவிப்பது. காணும் பொருள்களிலெல்லாம் அது உள்ளேயும் இருக்கிறது, வெளியேயும் இருக்கிறது. அசையும் பொருளும் அதுவே, அசையாப் பொருளும் அதுவே. அது கடுகுக்குள் கடுகு, அணுவுக்குள் அணு. ஆகவே அறிய முடியாதது. அது எட்ட முடியாத தூரத்திலும் இருக்கிறது, கட்டிப்பிடிக்கும்படி பக்கத்திலும் இருக்கிறது. அறியப்பட வேண்டிய அந்த இயற்கை எங்கேயும் பிரிந்து நிற்கவில்லை. ஆனால் பிரிந்து நிற்பது போலவும் தெரிகிறது. அது பொருள்களை தாங்குகிறது, பொருள்களை விழுங்குகிறது, விழுங்கும் பொருள்களையே மறுபடியும் தோற்றுவிக்கிறது.
ஒளியுடைய பொருள்களுக்கு எல்லாம் அதுதான் ஒளி. அது இருளை கடந்தது, மயக்கம் தெளிந்தது. அதன் பெயர் அறிவு. அதுதான் அறியத்தக்கது. தெளிந்த ஞானத்தால் அடையக்கூடியது அதுவே. அனைவர் மனதிலும் அதற்கோர் இடம் உண்டு. அர்ஜுனா, அறிவு எது, அறிய வேண்டியது எது என்பனவற்றைச் சுருக்கமாகச் சொன்னேன். என்னுடைய உண்மையான பக்தன் இதை கேட்க வேண்டியவன் அல்ல, பிறருக்கு உபதேசம் செய்யக்கூடிய தகுதியையே பெற்றவன். இயற்கைக்கும் தொடக்கமில்லை, ஆன்மாவுக்கும் தொடக்கமில்லை. ஆனால் பல வகையான குணக்கேடுகளும் ஆசாபாசங்களும் மனோவிகாரங்களும் இயற்கையில் இருந்து எழுவனவே. உடம்பு என்னும் மேடையில் புலன்கள் என்னும் இயந்திரங்களை இயக்குவது இயற்கையே. சுகத்தையும் துக்கத்தையும் அனுபவிப்பதற்கு மட்டும் ஆத்மா காரணமாகிறது. ஆத்மா இயற்கையில் கலந்து அதன் நன்மை தீமைகளை அனுபவிக்கிறது. அந்த ஆத்மா மறுபிறப்பில் நல்ல பிறப்போ கெட்ட பிறப்போ எடுப்பதற்கு காரணம் எதிலும் ஆசை வைப்பதே. தேகத்தில் ஆத்மா இருக்கிறது. சமயத்தில் அது உயர்ந்தும் நிற்கிறது. அந்த உயர்ந்த ஆத்மாவை பக்கத்தில் நின்று பார்ப்பவனை, அனுமதி அளிப்பவனை, தாங்குகிறவனை, ஆட்சி செய்பவனைத்தான் பரமாத்மா என்கிறார்கள். ஒருவன் ஆத்மாவை புரிந்து கொள்ள வேண்டும். இயற்கையை பற்றி தெளிவு பெற வேண்டும். பல வகையான குணங்களையும் எடை போட்டு முடிவு செய்ய வேண்டும். அப்படி முடிவு செய்பவன் எந்த காரணம் கொண்டும் மறுபடி பிறப்பதில்லை. உடல் வேறு, மனம் வேறு, ஆத்மா வேறு. சிலர் தியானம் செய்து செய்து பக்குவப்பட்ட மனதால் ஆத்மாவை நேரில் பார்க்கிறார்கள். மற்றும் சிலர் தத்துவ அறிவாலும் சிலர் காரிய சிந்தனையாலும் ஆத்மாவை பார்க்கிறார்கள். வேறு சிலரோ இது புரியாமல் யாராவது சொல்ல கேட்டு அதன்படி ஆத்மாவை தேடுகிறார்கள். அந்த கேள்வி ஞானத்தை பெரிதாக மதிப்பவர்களும் பிறப்பு இறப்பற்ற நிலையை அடைகிறார்கள். அர்ஜுனா, அசையும் பொருளோ அசையா பொருளோ எந்த வகையில் எந்த ஓர் உயிர் உண்டானாலும் அது உடலும் உயிரும் சேர்ந்ததால் பிறந்ததென்று அறிய வேண்டும். தோன்றும் பொருள்களில் ஊன்றி நிலைத்து எல்லாம் சமமென இயங்குவான் இறைவன். அழியும் பொருள்களில் அழியாதவன் அவன். அவனைக் காண்பவனே அறிஞன், மேதை. பார்க்கும் இடம்தோறும் நீக்கமற நிறைந்திருக்கும் பரமேஸ்வரனைக் கண்டவன் தன்னைத்தானே வருத்திக் கொள்ள மாட்டான். அதனால் உயர்ந்த நிலையை அடைவான். இயற்கைதான் அனைத்தையும் செய்கிறது, ஆத்மா அதற்கு காரணம் அன்று என்று எவன் கண்டுகொள்கிறானோ அவனே பேரறிஞன். ஒரு இடத்திலேயே எல்லாம் அடங்கியிருக்கின்றன.
அந்த இடத்திலிருந்தே யாவும் புறப்படுகின்றன. அதனிலிருந்தே பல வகையாக விரிவடைகின்றன. இதை ஒருவன் எப்போது அறிகிறானோ அப்பொழுது அவன் அனைத்தையும் கடந்த நிலையை அடைகிறான். பரமாத்மா என்பது ஆரம்பமோ முடிவோ இல்லாதது. தனக்கென்று சொந்த குணங்கள் இல்லாதது. ஆகவே அழிவில்லாதது. உடலுக்குள்ளேயே இந்த பரமாத்மா இருந்தாலும் அது எதையும் செய்வது இல்லை, எதிலும் பற்று வைப்பதும் இல்லை. ஆகாயம் என்பது என்ன? அது எதிலே ஒட்டி கொண்டிருக்கிறது? ஆராய்ச்சிக்கு அப்பாற்பட்ட ஒரு கலவை அந்த ஆகாயம். அதுபோலத்தான் ஆத்மாவும். அது எந்த தேகத்தில் இருந்தாலும் தேகத்தோடு ஒட்டுவதில்லை. ஒரே சூரியன் உலகம் முழுமைக்கும் ஒளி தருகிறான். அதுபோலவே ஆத்மா தேகத்தை ஒளிபெறச் செய்கிறான். எவன் ஒருவன் ஞானக்கண்ணால் க்ஷேத்திரம் க்ஷேத்ரஜன் இவற்றுக்கிடையே உள்ள வேறுபாட்டை அறிகின்றானோ அவன் பூத பிரகிருதியினின்றும், அதாவது பொருள்களில் இருந்தும் இயற்கையினின்றும் விடுதலை பெற்று பரமகதியை அடைகிறான். க்ஷேத்திர க்ஷேத்ரஜ விபாக யோகம் முற்றுப்பெற்றது.